ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நெதன்யாகு வீட்டை குறி வச்சு மீண்டும் தாக்குதல், கடும் கோபத்துல இஸ்ரேல், உச்சகட்ட பதட்டம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வீட்டின் மீது கடந்த அக்டோபர் மாதம் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதற்கு ஹிஸ்புல்லா அமைப்பு பொறுப்பேற்றிருந்த நிலையில பெஞ்சமின் நெதன்யாகு வீட்டின் முன்னே உள்ள கார்டன் பகுதியில திடீரென தீப்பற்றி எரிந்தது. இது தீப்பிழம்புகளை உருவாக்கும் வெடிகுண்டு தாக்குதல் என சொல்லப்படுகிறது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையே ஓராண்டுக்கு மேலாக போர் நீடித்து வருது. ஹமாஸ் அமைப்பினரை முற்றிலுமாக ஒழித்து கட்டும் வர ஓயமாட்டோம் என கூறியுள்ள இஸ்ரேல் காசா மீது தாக்குதலை முன்னெடுத்து வருது. இந்த போர்ல ஹமாஸ் இயக்கத்தினருக்கு ஆதரவாக லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பினரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வராங்க. இதனால ஹிஸ்புல்லா அமைப்பினரை குறிவச்சும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருது. இது ஈரானுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தி இருப்பதால ஈரானும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருது. பதிலுக்கு ஈரானில் உள்ள ராணுவ தளங்களை குறிவச்சு இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியது. இஸ்ரேல் இந்த தாக்குதலுக்கு உரிய விகிதத்தில் பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் கூறியிருக்கு. இதனால மத்திய கிழக்குல போர் மேகம் சூழ்ந்திருக்கு. இத்தகைய பரபரப்புக்கு இடையே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இல்லத்துல மீண்டும் தாக்குதல் நிகழ்த்தப்பட்டுள்ளது. மத்திய இஸ்ரேலில் உள்ள சிசேரியா நகரத்தில் உள்ள பெஞ்சமின் நெதன்யாகு வீட்டிற்கு வெளியே உள்ள முற்றத்துல பிளேஸ் எனப்படும் தீப்பிழம்புகள் கிளம்பும் பிளாஷ் பாம் விழுந்து தீ பற்றி எரிகிறது. இது தொடர்பான காட்சிகள் வெளியாகி இருக்கு. இந்த நிகழ்வின் போது இஸ்ரேல் பிரதமர் அவரது குடும்பத்தினரோ வீட்டில் இல்லை என்று இஸ்ரேல் பாதுகாப்பு படை கூறியிருக்கு. இது மிகவும் தீவிரமான விஷயம் எனவோ ஆபத்தை அதிகரிக்கும் செயல் எனவோ இஸ்ரேல் பாதுகாப்பு படை கூறியிருக்கு. மேலும் இதுபோல பற்றி எரியும் பாம்புகளை வீசினா இஸ்ரேல் முழுவதும் பற்றி எரிய எனவோ மக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும் எனவோ கூறியிருக்கு. முக்கியமா இந்த சம்பவத்துக்கு இஸ்ரேல் அதிபர் ஐசக் கார்க் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அவர் இதுவரை இந்த தாக்குதலுக்கு எந்த அமைப்பினரும் பொறுப்பேற்கவில்லை. இது குறித்து விரிவான விசாரணை மேற்கொள்ளப்படும் என தெரிவிச்சிருக்காரு. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை இரண்டாவது முறையாக கொல்ல சதி நடந்துள்ளது. இதனால பிரதமர் வீட்டில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு படை வீரர்கள் அனைவரும் உஷாராக உள்ளனர் என பாதுகாப்புத்துறை அதிகாரி ஒருவர் தெரிவிச்சிருக்காரு. இதனிடையே தகிய நகர்ல ஹிஸ்புல்லா அமைப்பினரின் நிலைகள் மீது தாக்குதல் நடத்திய வீடியோவை இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டிருக்கு. கடந்த 2 நாட்கள்ல ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கு சொந்தமான கட்டிடங்கள், குடியிருப்புகள் மீது இஸ்ரேல் 9 முறை தாக்குதல் நடத்தியிருக்கு. இஸ்ரேல் தாக்குதல்ல இதுவரை 4000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாகவும் 15,000 பேர் காயமடைந்ததாகவும் கூறப்படுது. அதே நேரம் லெபனானில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகள் வந்து வானிலை அழிச்ச இஸ்ரேல் தெற்கு லெபனான் மீது இஸ்ரேல் வான் மற்றும் தரைவழி தாக்குதல் நடத்தி வரும் நிலையில இதற்கு பதிலடியாக ஹிஸ்புல்லா அமைப்பும் ஏவுகணைகளை வீசி தாக்குதலை மேற்கொண்டது. ஹைஃபா நகரை குறிவச்சு ஏவப்பட்ட ராக்கெட் ஏவுகணைகளை நடுவானிலேயே தடுத்து நிறுத்தி இஸ்ரேல் ராணுவம் அழித்தது. ஏனோ முன்னெச்சரிக்கையாக மக்களை உஷார்படுத்தும் விதமா ஹைஃபா நகர்ல சைரன்கள் ஒலிக்கப்பட்டது. வானிலிருந்து விழுந்த ஏவுகணைகளின் பாகங்கள் வீடுகள் மற்றும் வாகனங்களை சேதப்படுத்தின. எனினும் உயிர் சேதம் ஏற்படவில்லை என இஸ்ரேல் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் போர் நிறுத்தம் எங்களுக்கு சம்மதம், இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுங்க, டொனால்டு ட்ரம்புக்கு ஹமாஸ் வலியுறுத்தல். இஸ்ரேல் போர் நிறுத்தி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுக்கும்படி அமெரிக்காவின் அடுத்த அதிபராக உள்ள டொனால்டு ட்ரம்புக்கு ஹமாஸ் அமைப்பு கோரிக்கை வைத்திருக்கு. இஸ்ரேல் நாட்டுக்குள்ள கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் காசாவை சேர்ந்த ஹமாஸ் என்ற பயங்கரவாத அமைப்பினர் அதிரடியாக நுழைஞ்சு திடீர் தாக்குதல் நடத்தினாங்க. இதுல ஏராளமான இஸ்ரேல் மக்கள் கொல்லப்பட்டாங்க. மேலும் பெண்கள் உட்பட பலர் பணைய கைதிகளாக பிடி செல்லப்பட்டாங்க. இதற்கு இஸ்ரேல் தரப்புல கண்டனம் தெரிவிக்கப்பட்ட நிலையில ஹமாஸ் அமைப்பு மீது இஸ்ரேல் போர் மேற்கொண்டு வருது. இந்த போர்ல இதுவரை பல்லாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. ஏனும் போர் முடிந்த பாடில்லை. இதற்கிடையே தான் இந்த போர் ஹிஸ்புல்லா ஈரான் தலையீடால உலக போராக மாறும் அபாயம் உள்ளது. இதனை தடுக்க இந்தியா போன்ற உலக நாடுகள் முயற்சி செய்து வருது. இந்த போரை முடித்து வைக்க ஜோ பைடன் அமெரிக்க அரசும் நடவடிக்கை எடுத்து வருது. இதற்கிடையே தான் அமெரிக்க அதிபர் தேர்தல் முடிஞ்சது. அதுல டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்று விட்டார். டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றா இஸ்ரேல் ஹமாஸ் போர் முடிவுக்கு வரும் என நம்பப்பட்டது. இந்த நிலையில் தான் இஸ்ரேலிடம் பேச்சுவார்த்தை நடத்தி போரை முடித்து வைக்க வேண்டும் என டொனால்ட் ட்ரம்புக்கு ஹமாஸ் அமைப்பு கோரிக்கை வைத்துள்ளது. மேலும் அமைதி பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார் என்றும் இஸ்ரேலை தயார்படுத்த முடியும் ஹமாஸ் கூறியுள்ளது. இதனால இரு தரப்புக்கு இடையே அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுது. அதே நேரம் உயிர் பலிகளை தடுக்க உடனே போரை நிறுத்துங்க ஈரானிடம் வலியுறுத்திய லெபனான். இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் இடையே போர் இப்போது லெபனான் வரை நீடித்திருக்கிறது. லெபனானில் இருந்து இயங்கும் ஹிஸ்புல்லா அமைப்பு போரை தீவிரப்படுத்துவதாகவும் உடனே போரை நிறுத்த வேண்டும் எனவும் லெபனான் பிரதமர் ஈரானிடம் வலியுறுத்தியிருக்கார். பாலஸ்தீனத்திலிருந்து ஒரு பகுதி பிரிந்து இஸ்ரேல் என்னும் நாடு உருவாக்கப்பட்டதிலிருந்து மத்திய கிழக்கில் பெரும் பதற்றம் நிலவி வருது. தொடக்கம் முதல் மத்திய கிழக்கில் ஆதிக்கம் செலுத்தி வந்த இஸ்ரேல் தற்போது வர பாலஸ்தீனத்தை ஆக்கிரமிச்சு வருது. இதற்கு எதிராக அரசியல் பேசிய இயக்கங்களை அந்த நாடு தாக்கியிருக்கிறது. இந்த புள்ளியில் தான் ஆயுதம் ஏந்திய இயக்கங்கள் உருவாகின. இதுல ஹமாஸ் என்னும் அமைப்பு முக்கியமானது. இதனை தீவிரவாத அமைப்பு என அமெரிக்கா, இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகள் குறிப்பிடுது. இந்த அமைப்பானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்தியது. இதுல பொதுமக்கள் சிலர் கொல்லப்பட்டதாக சொல்லப்படுது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமா இஸ்ரேல் ஹமாஸ் மீதும் பாலஸ்தீனம் மீதும் போர் அறிவிச்சது. இந்த போர்ல இதுவரை 45,000க்கும் அதிகமான பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. காசா என்னும் பகுதி திறந்தவெளி சுடுகாடா மாற்றப்பட்டிருக்கு. இதற்கெல்லாம் பழிவாங்கும் விதமா லெபனானில் இருந்து இயங்கும் ஹிஸ்புல்லா என்னும் ஈரான் ஆதரவு பெற்ற ஆயுதம் ஏந்திய குழு இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்தி வருது. ஹமாஸ் போன்று இது சிறிய குழு கிடையாது. ஆயுத பலத்திலும் எண்ணிக்கையிலும் இது மிகப்பெரிய குழு. எனவே இஸ்ரேல் தற்போது இந்த குழுவை குறிவச்சு போர் நடத்தி வருது. கடந்த 3 மாதங்களாக லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சுமார் 3300க்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்தனர். இந்த உயிர் பலிகள் மேலும் அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுது. எனவே உடனடியாக போரை நிறுத்த வேண்டும் என்று லெபனான் வலியுறுத்த தொடங்கியிருக்கு. நேற்று ஈரான் தலைவர் அலி காமனியின் ஆலோசகரான அலி லாரி பெய்ரூட் வந்திருந்தார். நாஜிப் போர் நிறுத்தம் குறித்த கோரிக்கை வச்சிருக்கார். இந்த சந்திப்பின் போது ஐநா தீர்மானம் 1701 மேற்கோள் காட்டி போர் நிறுத்தம் குறித்து பிரதமர் நஜீப் வலியுறுத்திருக்கார். இந்த தீர்மானத்தின்படி தெற்கு லெபனான்ல லெபனான் ராணுவம் மற்றும் ஐநா அமைதி காக்கும் படையினர் மட்டுமே செயல்பட வேண்டும் என்று கூறுகிறது. அதாவது ஹிஸ்புல்லா இந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று கூறுகிறது. ஆனால் இது செயல்படுத்தப்படவில்லை. எனவே தெற்கு லெபனான் பகுதியிலிருந்து ஹிஸ்புல்லா வெளியேற வேண்டும் என்றும் அதன் மூலம் போர் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் லெபனான் அரசு கூறியிருந்தது. அதே நேரம் கடையை விட்டு வெளியே போ, இடுக்கியில இஸ்ரேல் பெண்ணை விரட்டி அடித்த காஷ்மீர் வியாபாரி பரபரப்பு சம்பவம். காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்து வருது. இந்த நிலையில் தான் கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் தேக்கடிக்கு சுற்றுலா வந்த இஸ்ரேல் நாட்டை சேர்ந்த பெண் சுற்றுலா பயணிகளை கடையை விட்டு வெளியே காஷ்மீர் வியாபாரி விரட்டியடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து வணிக சங்கத்தினர் அந்த வியாபாரியை இஸ்ரேல் பெண்ணிடம் மன்னிப்பு கோர வச்சனர். கேரளாவில் ஏராளமான சுற்றுலா தலங்கள் உள்ளது. இந்த இடங்களுக்கு பல்வேறு மாநிலங்களில் இருந்து வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமானவர்கள் சென்று வராங்க. அந்த வகையில் தான் இஸ்ரேல் நாட்டை சேர்ந்த டோவர் என்ற பெண் தனது குடும்பத்துடன் சுற்றுலா சென்றிருந்தார். இவர் கணவர் பெயர் ஒய்டர். இவர் ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்தவர். இவர்கள் இடுக்கி மாவட்டம் மூணாறுல சுற்றுலா இடங்களை சுற்றி பார்க்க வசதியாக தேக்கடியில தாமரக்கண்டம் பகுதியில் ரெசார்ட்ல அறையெடுத்து தங்கினர். கடந்த 13ஆம் தேதி காலனி டோவர்ட் மாலையில 6:30 மணிக்கு தேக்கடியில் உள்ள கிராஃப் என்ற பெயர் கொண்ட கடைக்கு சென்றார். இந்த கடையில ஆடைகள் மற்றும் கைவினைப் பொருட்கள் விற்பனை செய்ய வந்தது. கடைக்குள் நுழைஞ்சதும் இஸ்ரேலை சேர்ந்த காலனி டோவர் தனது மகளுக்கு செல்போனிலிருந்து வீடியோ கால் செஞ்சார். வீடியோ காலில் இருவரும் ஹிப்ரு மொழியில, அதாவது இஸ்ரேல் மக்கள் பேசும் மொழி பேசினர். இதை கடையில் இருந்த காஷ்மீரை சேர்ந்த வியாபாரி ராவுடர் பார்த்தார். உடனடியாக அவர் அந்த பெண்ணிடம் எந்த நாட்டிலிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு காலனி டோவர் இஸ்ரேலில் இருந்து வருகிறேன் என்று கூறினார். இதை கேட்டவுடன் காஷ்மீர் வியாபாரி ராவுடர் கெட் அவுட் என கடையிலிருந்து வெளியே செல்லும்படி கூறினார். இதையடுத்து மனமுடைந்த அந்த இஸ்ரேல் சுற்றுலா பயணி எதுவும் பேசாம மீண்டும் தான் தங்கியிருந்த ரெசார்ட்டுக்கு திரும்பி சென்றிருக்கிறார். அதன் பிறகு நடந்த சம்பவம் பற்றி அவர் உடனடியாக தனது கணவர் ஒய்டட்டிடம் கூறினார். இதையடுத்து அவர் தங்களின் பயணத்துக்கு உதவிய டிரைவரிடம் தகவல் தெரிவித்தார். அந்த டிரைவர் உதவி செய்வதாக உறுதியளித்து சம்பவம் பற்றி அருகே உள்ள கடை உரிமையாளர்கள் மற்றும் வணிக சங்க நிர்வாகிகளிடம் தெரிவிச்சிருக்காரு. அதன் பிறகு வணிக சங்க நிர்வாகிகள் வலியுறுத்தலின் பேரில் காஷ்மீர் வியாபாரி ராவ்டர் இஸ்ரேல் சுற்றுலா பயணி டோவரிடம் நடந்த சம்பவத்துக்கு மன்னிப்பு கோரினார். மன்னிப்பு கோரியதால சம்பவம் குறித்து போலீசில் எந்த புகாரும் தெரிவிக்கவில்லை. மேலும் தற்போதைய சம்பவத்துக்கு முக்கிய காரணம் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் காசா இடையான போர்தான் காரணம் என்று சொல்லப்படுது. பாலஸ்தீனத்தின் காசாவில் ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக இஸ்ரேல் போர் தொடுத்து வருது. தற்போது வரை 42,000க்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டனர். நம் நாட்டில் காஷ்மீர் உட்பட பல மாநிலங்கள் வசிக்கும் இஸ்லாமியர் உட்பட பல்வேறு தரப்பினர் காசா மீதான போரை இஸ்ரேல் கைவிட வேண்டும் என்று கூறியிருந்தனர். இந்த நிலையில் தான் லெபனான் தலைநகர் பெய்ரூட்ல இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து தாக்குதலை நிகழ்த்தி வருவதால அங்குள்ள மக்கள் வெளியேற அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. பெய்ரூட் புறநகர் பகுதியில் பலவற்றில் இன்று, அதாவது நவம்பர் 17 தாக்குதல் நடத்தப்பட்டதால பெய்ரூட்ல பதற்றமான சூழல் நிலவுது. இந்த நிலையில் தான் ஹிஸ்புல்லாக்களை குறிவச்சு இந்த தாக்குதல்கள் நிகழ்த்தப்படுவதா இஸ்ரேல் ராணுவ தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. முன்னதாக சனிக்கிழமை நள்ளிரவு ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா ஆயுதப்படை இஸ்ரேலின் ஹைஃபா நகர்ல அந்நாட்டோட ராணுவ தளங்கள் மீது தாக்குதல்களை நிகழ்த்தியுள்ளதற்கு இஸ்ரேல் ராணுவத்தின் பதிலடி தாக்குதலாக பெய்ரூட் மீதான தாக்குதல் அமைந்துள்ளது. இதன் காரணமாக பெய்ரூட்ல புகைமண்டலம் சூழ்ந்து காணப்படுது. அங்குள்ள மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறவும் இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இதனிடையே தான் லெபனான் நாட்டின் கிழக்கு பகுதியில் உள்ள பெக்கா பள்ளத்தாக்கில் நடத்தப்பட்டுள்ள தாக்குதலில் 3 குழந்தைகள் உட்பட 6 பேர் கொல்லப்பட்டதா லெபனான் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டு அக்டோபர் முதல் லெபனானில் நடந்த பல்வேறு தாக்குதலில் இதுவரை 3452 பேர் கொல்லப்பட்டதாகவும் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. மறுபுறம் இஸ்ரேல் ராணுவத்தின் தாக்குதலில் காசாவில் நேற்று 24 பேர் கொல்லப்பட்டதா அங்குள்ள அதிகாரிகள் தெரிவித்தாங்க. கடந்த ஆண்டு அக்டோபர் முதல் இதுவரை காசாவில் பல்வேறு தாக்குதலில் உயிரிழந்த எண்ணிக்கை 43,793.